நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
யோபு இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனம், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஒரு நாளை முன் குறித்து வைத்திருக்கிறார். உங்களுக்கு நன்மைகள் செய்ய வேண்டும் என்று ஒரு நாளை கர்த்தர் உங்களுக்கு நியமித்திருக்கிறார். உங்க வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்று ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நாளை முன் குறித்து வைத்திருக்கிறார். அதை நிச்சயமாய் அவர் நிறைவேற்றுவார். முன் குறித்தவர் தாமதம் பண்ணார், தடைகளும் வராதபடிக்கு அதை நிறைவேற்றுவதற்கு வல்லமையுள்ள தகப்பனாயிருக்கிறார். என்றைக்கு என் காரியம் நிறைவேறும், என்றைக்கு என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், என்றைக்கு என் பொருளாதாரம் உயரும், என்றைக்கு நான் முன்னேறுவேன், என்றைக்கு நான் ஆசீர்வாதமாய் இருப்பேன் என்கிற ஏக்கங்கள், விருப்பங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். நீங்கள் ஜெபித்து கொண்டே இருங்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருங்க. நீங்க துதிப்பதை விட்டு விடாதீங்க, நீங்க ஆண்டவரை தேடுவதை விட்டு விடாதீங்க, ஆண்டவர் மேல் இருக்கிற நம்பிக்கையை விட்டு விடாதீங்க. அவர் உங்களுக்கு குறித்ததை குறிப்பிட்ட நேரத்தில், குறித்த காலத்தில், குறித்த நாட்களில் அதை நிறைவேற்றி முடிப்பார். அவர் சொன்னார்னா நிச்சயம் அதை செய்வார். உங்களுக்கு திட்டம் பண்ணிட்டார்னா நிச்சயம் அதை செய்து முடிப்பார். உங்களுடைய திருமண காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்களுடைய அநேக காரியங்களுக்காக நீங்கள் அலைந்து கொண்டிருக்கலாம். அந்த காரியங்களை எல்லாம் ஆண்டவர் ஏற்ற நேரத்திலே, ஏற்ற வேளையிலே அவைகளை வாய்க்கும்படி செய்வார். ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் கைவிடுகிற தெய்வம் அல்ல. நீங்க நினைக்கலாம், நான் இப்படி அலைஞ்சிட்டு இருக்கிறேனே, ஆண்டவர் ஏன் அலைச்சலை பார்க்கல, ஆண்டவர் ஏன் முயற்சியை பார்க்கல, நான் ஜெபிக்கிறேனே ஏன் ஆண்டவர் ஜெபத்துக்கு கேட்கல, அப்படி ஒரு நாள் சொல்லாதீங்க. உங்களை அவர் கைவிட மாட்டாரு. உங்களுக்கு முன் குறித்ததை நிச்சயம் நிறைவேற்றுவார். குறிக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை அந்த நாளிலே ஆண்டவர் நிறைவேற்றி உங்களை வாழ்ந்திருக்கும்படி, மகிழ்ந்திருக்கும்படி, சிறந்திருக்கும்படி செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் எனக்கு முன் குறித்ததை நிறைவேற்றுவீர் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு நாளை முன் குறிச்சு வச்சிருக்கிறீங்கப்பா. அதை அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைவேற்றி கொடுக்கும்படியா செபிக்கிறோம். உடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறட்டும் ஆண்டவரே. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.